அனைவருக்கும் வணக்கம். ஒரு கவிதையை வாசிக்கிறதுங்கிறது அவ்வளவு எளிமையான காரியம் இல்லை. ஏன்னா எந்த ஒரு கவிதையும் மனிதனை இயல்பாக இருக்க விடுவதில்லை. ஒரு சில கவிதையெல்லாம் வாசிச்சத பிறகு நம்மால இயல்பாக இருக்கவே முடியாது. நம்மளை சுக்குநூறா உடைத்து போட்டு நம் இருதயங்களை அப்படியே உருவளைய வைக்கக்கூடிய வலிமை கவிதைகளுக்கு உண்டு. அப்படி ஒரு கவிதையைத்தான் அண்மையில் நான் வாசித்தேன். கவிஞர் ஜம்புலிங்கம் எழுதிய ஒரு கவிதை. இந்த கவிதை இப்படி துவங்குது. கையில்லாமல் கால் இல்லாமல் உறுப்புகள் கோரப்பட்டு மனுஷங்க இருக்காங்க. ஆனால் வயிறு இல்லாத மனுஷன் உலகத்துல எவனுமே இல்லை என்பதுதான் அந்த. அப்படி என்ன பெரிய ஆச்சரியம் இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதுல மந்திர சொல் இல்லாமல் இருக்கலாம், எதுகை மோனை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த கவிதையை நீங்கள் வாசிக்கின்ற போது அது உங்கள் ஆழ்மனதில் இருக்கிற ஒரு ஆன்மாவை தொட்டு பார்க்கிற, உங்கள் ஜீவனை உசித்து விடக்கூடிய ஒரு வல்லமை அந்த வரிகளுக்கு இருக்கு என்றுதான் நான் நினைக்கிறேன். இயல்பா நீங்க நினைச்சு பாருங்களேன், கால் இல்லாத மனுஷனை நம்ம பார்த்திருக்கிறோம், கையில்லாத மனுஷனை நம்ம பார்த்திருக்கிறோம், உடலின் ஏதோ ஒரு உறுப்பு இல்லாத மனிதர்களை நம்ம பார்த்திருக்கிறோம். வயிறு இல்லாத ஒரு மனிதனை இந்த உலகத்தின் ஏதோ ஒரு மூலையிலாவது நாம் பார்த்திருக்கிறோமா? அதனாலதான் சொன்னாங்க, இந்த உலகத்தினுடைய பொது மொழி என்பது ஆங்கிலம் அல்ல, பசி என்று. அதனால்தான் இந்த மண்ணில் தோன்றிய அத்தனை புரட்சியாளர்களும் அதை உரித்து சிந்தித்தார்கள். இந்த மண்ணின் வரலாறே பசியை தீர்ப்பதும் பசிக்கான போராட்டமாகத்தானே இருக்கிறது. அந்த நாள் தான் இந்த மண்ணில் தோன்றிய ஒரு புரட்சி துறவி செய்து காட்டினார். வயிற்றில் தோன்றக்கூடிய பசி எனும் தீயை போக்குவதற்கு அடுப்பு எனும் தீயை மூட்டி அந்த பசியை போக்குகின்றார். அந்த எல்லையிலிருந்து, அந்த இடத்திலிருந்து தான் அண்ணா சொன்னார், 3 படி லட்சியம் ஒரு படி நிச்சயம் என்றார். அண்ணா தொட்டவிட்ட இடத்திலிருந்து தன் பயணத்தை துவங்கிய கலைஞர் 1 கிலோ அரிசி 2 ரூபாய் என்று அறிவித்தார். பிறகு 1 கிலோ அரிசி 1 ரூபாய் என்று அறிவித்து 20 கிலோ அரிசியை 20 ரூபாய்க்கு தந்த ஒரு மகத்தான திட்டம் தமிழக அரசியல் வரலாற்றில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நம்முடைய கேள்வி எல்லாம், இங்கே எண்ணற்ற திட்டங்கள் இருக்கின்றன, வாங்குவதற்கு கரங்கள் இருக்கின்றனவா என்பதுதான் கேள்வி. இங்கு எத்தனையோ நலத்திட்டங்கள் வழங்கப்படுகின்றன, ஓடி வந்து வாங்குவதற்கு கால்கள் இருக்கின்றனவா என்பதுதான் கேள்வி. என்னைக்காவது நீங்க நினைச்சு பார்த்திருக்கீங்களா? இந்த ரேஷன்ல குடோன்ல ஸ்டாக் வந்துருச்சுன்னு சொன்னது போதும், நம்ம முத ஆளா போய் என்ன பண்ணுவோம், நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு வந்துடுவோம். முத வாரத்திலே நமக்கு தேவையான நியாய விலைக்கடையில் நம்ம அட்டைக்கு ஒதுக்கப்பட்ட பொருளை வாங்கிட்டு வந்துடுவோம். என்னைக்காவது நீங்க சிந்திச்சு பார்த்திருக்கிறீங்களா? வயசானவங்க என்ன பண்ணுவாங்க, மாச கடைசியில போய் வாங்குறவங்க என்ன பண்ணுவாங்க? மாற்றுத்திறனாளிகள் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த சமூகத்தின் ஏதோ ஒரு மூலையில் ஒரு ஓலமாய் கேட்டுக்கொண்டுதானே இருக்கு. நம்ம என்ன பண்ணுவோம்? நான் போய் வாங்கிட்டு வரேன், ஆனா பாமாயில் நான் எடுத்துப்பேன். நான் போய் வாங்கிட்டு வரேன், ஆனா சர்க்கரை அரை கிலோ எனக்கு கொடுத்துடணும். நான் போய் வாங்கிட்டு வருவேன், துணி சோப்பை நான் எடுத்துப்பேன் என்று ஏதோ ஒரு வணிகம்தான் இங்கு உதவியாக இருந்தது. இந்த சமூகத்தின் ஏதோ ஒரு மூலையில் இந்த ஓலம் கேட்டுக்கொண்டுதான் இருந்தது. மாண்புமிகு முதல்வர் சொன்னார், வீடு தேடி வந்து மருத்துவத்தை என்னால் கொடுக்க முடிகிறது, மக்களை தேடி மருத்துவம் என்று. வீடு தேடி வந்து கல்வியை என்னால் கொடுக்க முடிகிறது, இல்லந்தோறும் கல்வி என்று. கல்வியை மருத்துவத்தை கொண்டு வந்து சேர்க்க நினைத்த என்னால் ரேஷன் பொருட்களை கொண்டு வந்து சேர்க்க முடியாதா? அதையும் நானே செய்கிறேன் என்று தாயுமானவர் என்கிற திட்டத்தின் மூலமாக முதியோர்களுக்கு 70 வயதை கடந்த அத்தனை குடும்ப அட்டைதாரர்களும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டை கொண்டிருக்கிற அத்தனை குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஏறக்குறைய 22 லட்சம் மக்கள் பயனடையும் வகையில் தாயுமானவர் என்கிற திட்டத்தின் மூலமாக ரேஷன் பொருட்கள் வீடு தேடி வந்து உங்களுக்கு வழங்கப்படும் என்கிற ஒரு மகத்தான திட்டத்தை இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். மாண்புமிகு கேப்டன் அவர்கள் தன்னுடைய அரசியல் மேடைகள்ல பல இடங்கள்ல சொன்னது, நான் ரேஷன் பொருட்களை வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுப்பேன். அதுல இன்னும் ஒரு அடி மேல போய் சொன்னாரு, சமைச்சு நான் வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுப்பேன்னு. அவரால் செய்வதற்கு காலம் அவருக்கு அனுமதி வழங்கவில்லை. ஆனால் தன் தம்பி நினைத்த கனவை அண்ணன் ஸ்டாலின் நிறைவேற்றி தந்திருக்கிறார். கேப்டனின் கனவை ஸ்டாலின் இன்றைக்கு நிறைவேற்றி தந்திருக்கிறார். குடும்ப அட்டைதாரர்களுக்கு, 70 வயது கடந்த முதியவர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, எல்லோருக்கும் எல்லாம் என்பது வெறும் வார்த்தை அல்ல, அதற்கு செயல் வடிவம் தருகிறேன் என்று அவர்களுக்கான உரிமையை, அவர்களுக்கான சேவையை இல்லம் தேடி வருகிறது தாயுமானவர் திட்டம். எல்லோருக்கும் எல்லாம் என்பது வெறும் வார்த்தை அல்ல, செயல் என்பதை மீண்டும் மெய்ப்பித்து காட்டியிருக்கிறது திராவிட மாடல் அரசு. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.